ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான Godavari நதி இதுதான். அழகான பிரதிஷ்டானபுரம் Paithan, விசேஷமான ஒரு நாக் காட் இதுதான் படித்துறை. இந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, சந்த் ஞானேஸ்வர் மகாராஜ் அவரோட ஊர் இங்கே தான் பக்கத்தில், ஆபேகாவ்னு பேர். இந்த ஊருக்கு வரும்பொழுது இந்த ஊரில் இருக்க பிராமணாலாம் அவருக்கு வந்து பூணல் போட்டு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் கிண்டல் பண்ணுறா. அதாவது அங்கிருந்த எருமைக்கு ஒரு ஞான், அதுக்கும் பேர் ஞானான்னு பேர். அதனால் கிண்டல் பண்ணும் பொழுது அந்த எருமை தலையில் கையை வச்சு ஞானேஸ்வரர் ஜோராக ஜம்முன்னு வேதம் சொல்ல வச்ச இடம் இது. அதனால் ரேடானா ஆண் எருமை. அந்த ஆண் எருமை ரொம்ப அழகாக இந்த இடத்துல அந்த ஆண் எருமைக்கு ஒரு மூர்த்தியும் வச்சிருக்கார்கள். இந்த இடத்துல ஜோரா அவர் தலையில கை வச்ச பிறகு அந்த எருமையும் வேதம் சொன்ன இடம் இது.
ये जो शके
இது வந்து பின்னாடி வச்சது, அந்த காலத்துல வைக்கல, பின்னாடி ஒரு எருமை மாதிரி வச்சிருக்கா.
शक का शक बोलते हैं
எதிர்பக்கத்துல இங்க அழகா ஞானேஸ்வர் மகாராஜ் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி.
वो छह, उसमें अभी जो चल
இது எல்லாமே Paithan சாந்தி பிரம்மம் சந்த் ஏக்நாத் மகாராஜருடைய வீட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
शालिवाहन शक
சந்த் ஞானேஸ்வர் மகாராஜாஞ்சி வாயாச்சா அவரோட 12 வயசுல மாக் சுத் வசந்த் பஞ்சமியில சுக்கிரவாரத்துல ரேட்யாமுகி வதவிலேல அழகாக எருமையின் முகத்திலிருந்து வேதம் சொன்ன வச்ச இடம் இதுதான்.
क्रोधी नाम संवत्सर उत्तरायणे, ये सब। तो अभी ये जो शक करता है ये Paithan का है और जो एक वाड़ा है वो उन्हीं का है। वो कैपिटल है Paithan शक का शालिवाहन वो जमाने बहुत।
அதனால் அத்தனை விசேஷம் இந்த அற்புதமான Godavari நதி தீரத்தினுடைய ரேடா நாக் காட்னு பேர். சரியா? ராதே கிருஷ்ணா. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கட்டாயம் வந்து நீங்கள் சேவிக்கணும் இந்த இடத்தை எல்லாம். கோட்டி ஜென்ம சுகிருத்தம். ஸோ எருமையும் வேதம் சொல்லும் மகாத்மாக்களுடைய சங்கம் இருந்தால் போதும். ராதே கிருஷ்ணா.